கார்த்திக் நந்தினியை பரீட்சை ஹாலுக்கு அனுப்பிவிட்டு வெளியே காரில் காத்திருந்தான். போன் வந்தது. சார், வேலை கச்சிதமா முடிஞ்சிடுச்சு. கார்த்திக் ஆத்திரம் வெறி எல்லாம் கொஞ்சம் அடங்கியது. அவனுடைய நந்தினிக்கு தீங்கு விளைவிப்பவர்களை சும்மா விட முடியுமா? உனக்கு எதுவும் காயமில்லையே? இல்லை சார். கார்த்திக் விரலை என்ன பண்ணினே? கட் பண்ணி தனியா எடுத்து கொஞ்சமா அதை செதுக்கிட்டு பக்கத்திலேயே போட்டுட்டு வந்துட்டேன். கார்த்திக் ம் என்று போனை வைத்தான். நேற்று நந்தினி தூங்கிய பிறகு வேட்டையை ஆரம்பித்தவன் தான் ஒவ்வொன்றாக சாய்த்து கொண்டிருக்கிறான். நந்தினியை சீண்டியவர்களுக்கு உடல் சேதாரமாகி ஒரு உறுப்பு காலம் முழுவதும் குறையாக இருக்க வேண்டும். கார்த்திக்குக்கு மறுபடியும் போன் வந்தது. சார், மூன்றாவது பையன் கிடைச்சிட்டான். கார்த்திக் ம் என்ன பண்ணினான்? ஒண்ணுக்கு போனவன் சார். கார்த்திக் ம் அறுத்துடுங்க. சரி சார். கார்த்திக் அவனோட அப்பா அம்மாவுக்கு தகவல் சொல்லியாச்சா? சொல்லிட்டோம் சார். இப்படிப்பட்ட பையன் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க சார். முடிஞ்சா கொலை பண்ண சொல்லிட்டாங்க. கார்த்திக் ம் சரி, அவங்களை அப்புறமா வந்து பார்க்க சொல்லு. சார், அவங்க பணம் எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. பொண்ணை கேவலப்படுத்தின அவனுக்கு சரியான தண்டனை மட்டும் கொடுக்க சொன்னாங்க சார். என்ன வேலை செய்யறாங்க? மர வேலை செய்யறாங்க சார். சரி, அவங்க அட்ரஸ் வாங்கிட்டு வந்துடு. கார்த்திக் அதிசயித்து போனான். இன்றைய பெற்றவர்கள் வித்தியாசமானவர்களாக இருக்கிறார்கள். நேற்று ஒரு பையனின் அம்மா பெண்ணை மானபங்கப்படுத்தி எச்சில் துப்பியதற்காக நாக்கை துண்டிக்க சொல்லி அவரே கேட்டார். இன்னொரு அம்மா நான்கு விரலையும் சேர்த்து துண்டிக்க சொல்லிவிட்டார். இன்று இந்த அம்மா ஆணுறுப்பை துண்டிக்க கேட்கிறார். முடிந்தால் கொலை செய்ய சொல்கிறார். சின்ன பையன் என்ன, பெரிய பையன் என்ன, பெண்களை கேலி செய்தால் தண்டனை கிடைத்தாகணும். பெற்றவர்கள் மற்றவர்கள் பெண்கள் விஷயத்தில் பெரும்பாலும் அனைவரும் ஒரே நிலைப்பாட்டில்தான் இருக்கிறார்கள். அதிலும் பெற்றவர்கள் தங்கள் சொல் பேச்சு கேட்காமல் குழந்தைகள் மேலும் மேலும் குற்ற செயலில் ஈடுபடுவதை விட இப்படி யாராவது ஒருவன் தண்டித்து திருத்தினால் போதும் என்று நினைக்கின்றனர். வாழ்நாள் முழுவதும் குற்ற பின்னணியில் இருப்பதை விட இப்படி திருந்த வாய்ப்பு இருக்கா என்று தவிக்கின்றனர். இதில் அதிசயம் என்னவென்றால் இழப்பீடாக பணம் தருகிறேன் என்றால் வேண்டாம் என்கிறார்கள். வீட்டில் அடங்காத பிள்ளையை வெளியில் அடக்கினால் ஆதரவு கொடுக்கிறார்கள். தங்களால் இப்படி கொடூரமாக தண்டனை கொடுத்து மிரட்ட முடியாது. அப்படி முடியாததை அடுத்தவர்கள் செய்தால் எதிர்க்காமல் அமைதியாக இருந்து அன்பால் திருந்தாதவனை அடித்து திருந்த காத்திருக்கின்றனர். அல்லி ஹாஸ்பிட்டலில் துண்டாக இருந்த விரலை பார்த்து கதறிக் கொண்டிருந்தாள். முருகன் அல்லி அமைதியாக இரு, ஆபரேஷன்ல விரலை சேர்த்துடலாம்னு சொல்லி இருக்காங்க. அல்லி விசும்பிக் கொண்டே அப்பா இன்னைக்கு நான் எக்ஸாம் எழுத போகணும்பா, எப்படி எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு, அதுவும் விரல் துண்டாகி இருக்கு. முருகன் இன்னைக்கு ஆக்டிங் டிரைவர் எதுக்கு கூட்டிட்டு போனே? அல்லி அப்பா நம்ம டிரைவர் ரொம்ப நேரமா வரல, கேட்டா அவங்க குழந்தைக்கு உடம்பு முடியலைன்னு சொல்லிட்டான். எனக்கு அவசரமா காலேஜ் போகணும்னு ஆக்டிங் டிரைவர் கூட்டிட்டு போனேன். அவன் ஒரு தத்தி. எனக்கு பதினெட்டு வயசாகியிருந்தா நானே கார் எடுத்துட்டு போயிருப்பேன். ஆனா எப்படி விரல் கட் ஆச்சுன்னு புரியலை. முருகன் கார் ஆக்சிடென்ட் ஆனதும் நீ கதவை திறந்து வெளியே வர பார்த்திருப்ப. ஆனால் உன்னோட விரல் கார் கதவில் மாட்டி துண்டாகியிருக்கும். அல்லி அழுதாள். ம் கதவை திறக்கும்போது வேகமா சைடுல வந்த வண்டி மோதிடுச்சு. அப்புறம் மயங்கிட்டேன். ஆனா அப்போ கூட விரல் அடிபட்ட உணர்வே இல்லை. முருகன் உன்னோட விரல் துண்டாகி இருப்பதை பார்த்துட்டு டாக்டர் அப்படிதான் நடந்திருக்கும்னு சொன்னார். டாக்டர் உள்ளே நுழைந்தார். சீக்கிரம் ஆபரேஷன் தியேட்டர் உள்ளே கூட்டிட்டு போகணும். அப்புறம் என்று முருகனை பார்த்து சார் இப்போ இணைக்கிற இந்த விரல் கொஞ்சம் குட்டையா இருக்கும். அல்லி கதறி அழுதாள். டாக்டர் ஏன் அலறீங்க? விரலே இல்லாம எத்தனை பேர் இருக்காங்க. விரல் என்ன கையே இல்லாம பல பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க மத்தியில் நீ கொடுத்து வச்சவங்க. சிஸ்டர் பேஷண்டை தியேட்டர் கொண்டு வாங்க. முருகன் பார்த்து சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. லேட் பண்ண பண்ண விரலை சேர்க்க முடியாமல் போயிடும். அல்லியை ஓட்டிக்கொண்டு சென்ற டிரைவர் நான்கு ரோடு கிராஸில் முன்னால் சென்ற வண்டியை இடித்து நிற்க அல்லி அவனை திட்டிக் கொண்டே கதவை திறக்க இடது பக்கத்தில் பைக்கில் ஒருவன் வேகமாக வந்து மோதி அவள் உணரும் முன் அவள் முகத்தில் மயக்க மருந்தை ஸ்ப்ரே பண்ண டிரைவர் அவள் பேனா பிடித்து எழுதும் விரலை துண்டாக்கி கார் கதவில் வைத்து அழுத்தி ஒருவேளை விரலை இணைந்தாலும் அது வித்தியாசமாக இருக்கும்படி செதுக்கிவிட்டு போலீசில் விபத்துக்காக கம்ப்ளைண்ட் எழுத சென்றான். மோட்டார் பைக் ஆசாமியும் போலீசிடம் சென்று வாக்குவாதம் செய்வது போல இருவரும் இதை விபத்து என்று உறுதிப்படுத்திவிட்டு சென்றனர். நந்தினி பரீட்சை ஹாலில் உட்கார முடியாமல் தவித்தாள். காலை எதுவும் சாப்பிடாமலும் மாத்திரை சாப்பிடாமலும் இருந்ததால் வலி அதிகமானது. நந்தினி மேடம் ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன். ஏன் என்னாச்சு? நந்தினி வலி அதிகமா இருக்கு உட்கார முடியல. டேப்லெட் எடுத்துட்டு வர சொல்லறேன். ம் சொல்லுங்க நானே ஃபோன் பண்ணி கூப்பிடறேன். நீங்க அப்படியே சாஞ்சுக்கோங்க. நந்தினி முடியாமல் படுத்துக்கொண்டாள். வெளியே இருந்த கார்த்திக் ஃபோன் வந்ததும் இதையே எதிர்பார்த்தது போல உள்ளே நுழைந்தான். நந்தினி நீங்க எதுக்கு வந்தீங்க? கார்த்திக் இந்தா ஜூஸை குடிச்சிட்டு மாத்திரை சாப்பிடு. நந்தினி மேடம் ஏதாவது சொல்ல போறாங்க. கார்த்திக் என்ன உனக்கு பதிலா நானா பரீட்சை எழுத போறேன்? அவங்க என்ன சொல்ல போறாங்க? இந்தா கையில் இருந்த ஆப்பிள் ஜூஸை அவள் கையில் திணித்தான். அவள் வாங்கி மூக்கை பிடித்து கொண்டு குடித்தாள். மாத்திரையை விழுங்கிவிட்டு நீங்க போங்க இனிமேல் நான் பார்த்துக்கிறேன் என்று கார்த்திக்கை துரத்திவிட்டு எழுத ஆரம்பித்தாள். அந்த பேராசிரியர் நந்தினியின் அர்ப்பணிப்பை கண்டு வியந்து போனார். வலி வேதனை முந்தைய நாள் சம்பவம் எல்லாவற்றையும் அடக்கி கொண்டு சில சமயம் வலியில் கண்ணீர் வந்தாலும் தாங்கிக் கொண்டு எழுதியவளை கண்டு மனமிரங்கிப் போனார். இந்த பெண் கார்த்திக் சாரின் உதவி இல்லாமலே அட்மிஷன் ஆகும் என்று நினைத்துக் கொண்டார். நந்தினி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ நான் பிரின்சிபால் கிட்ட சொல்லி ஒரு அரை மணி நேரம் அதிகமா வாங்கித் தரேன். நந்தினி வேண்டாம் மேடம். இன்னும் அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா என்னால உட்கார முடியாது. எப்படியும் எழுதி முடிச்சிடுறேன் என்று சொல்லி முழு மூச்சுடன் எழுதினாள். நேரமானதும் பேப்பரை பேராசிரியரிடம் கொடுத்துவிட்டு மெல்ல நடந்து வெளியே சென்றாள். அவள் எதிர்பார்த்ததைப் போல கார் நின்று கொண்டிருக்க மெல்ல காரில் உட்கார்ந்து உண்மையை சொல்லுங்க தூக்க மாத்திரை தானே கொடுத்தீங்க? கார்த்திக் வலி மாத்திரை சாப்பிட்டா கொஞ்சம் தூக்கம் வரும். நந்தினி அந்த குஷன் எடுத்து கொடுங்க என்று சொல்லி கார்த்திக்கிடம் வாங்கி அதனை வாகாக வைத்துக் கொண்டு சாய்ந்து கண் மூடினாள். கார்த்திக் எக்ஸாம் எப்படி? நந்தினி ஓகே. கார்த்திக் குட் என்று சொல்லி முருகேசுக்கு கை காட்டினான். கார் அங்கிருந்து புறப்பட்டது. நந்தினி எக்ஸாம் எழுதக்கூடாதுன்னு நினைச்சா நான் என்ன செய்தேனோ அப்படி செய்திருக்கணும். லூசு மாதிரி முதுகுல கோடு போட்டா என்னோட செல்லக்குட்டி திறமைசாலி பொறுமைசாலி வந்து எழுதினா இல்லையா? கண்மூடி சாய்ந்திருந்தவளை கர்வமாக பார்த்தான். அவளை மெல்ல அவன் மேல் சாய்த்து கொண்டான். ஸ் சாரி மாமா உன்னோட ஆளு அழகா இருப்பாங்களா? கண் மூடிக்கொண்டே கேட்டாள். ம் ரொம்ப அழகு. அப்புறம் என்னத்துக்கு என்னை உங்க மேல சாய்ச்சுக்கிட்டு இருக்கீங்க? அவள் தலைமுடியை கோதிவிட்டு இதில் என்ன தப்பு? அவங்க உங்களையும் என்னையும் தப்பா நினைச்சிட்டாங்கன்னா? நினைக்க மாட்டாங்க. நீ களைப்பா இருப்ப தூங்கு. அம்மா கிட்ட எதுவும் சொல்லலை தானே? இல்லை. இன்னைக்கு அவளும் எக்ஸாம் எழுதியிருப்பா இல்ல? ம். ஹாஸ்பிடல் வாசலில் கார் நின்றது. நந்தினியை அவளுடைய வார்டுக்கு அழைத்து சென்று படுக்க வைத்தான். கொஞ்ச நேரம் தூங்கு. அப்புறம் அம்மாவை பார்க்க போகலாம். நந்தினி இனிமே நான் பார்த்துக்கிறேன். நீங்க கிளம்புங்க. கார்த்திக்குக்கு சட்டென்று கோபம் வந்தது. காலேஜிலும் இப்படித்தான் துரத்தினாள். ஏன் துரத்திட்டே இருக்க? கொஞ்சம் அவன் குரலில் அவனை அறியாமல் கடுமை இருந்தது. நந்தினி ஐயோ சாமி நான் எதுவும் சொல்லல. வேணும்னா இந்த கட்டில்ல நீங்க படுத்துக்கோங்க. இங்கேயே இருங்க. ஆளை பாரு கோபம் மட்டும் வருது. உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்குமே காலையிலேந்து என்னோட வெட்டியா சுத்திட்டு இருந்தீங்களேன்னு சொன்னேன். இருங்கப்பா இருங்க. உங்க இஷ்டம். யார் கேட்க போறா? கார்த்திக்குக்கு ஏனோ நந்தினி பேசுவதை பார்த்து சிரிப்பு வந்தது. சின்ன குட்டி. கோபம் மட்டும் மூக்கு மேல வருது. நான் கோபப்பட்டேன்னு சொல்லிட்டு அவ கத்திட்டு இருக்கா. அம்மா தாயே போறேன். இனிமே நீயே இருக்க சொன்னாலும் இருக்க மாட்டேன். நந்தினி அதைத்தான் நான் சொன்னேன். கார்த்திக் மெல்ல நாற்காலியை நகர்த்தி கொண்டு சென்றான். அவனுக்கு மற்ற மூன்று பசங்களை பற்றிய தகவல் வந்துவிட முருகேஷ் காளியை இனோவா எடுத்துட்டு வர சொல்லு என்று சொல்லி சிறிது நேரத்தில் கார் வந்துவிட முருகேஷிடம் இங்கேயே இரு என்று சொல்லிவிட்டு நகர்ந்தான். கார்த்திக் நகர்ந்ததும் நந்தினி எழுந்தாள். செக்யூரிட்டி ஆபீஸ் சென்று கேமரா ரெக்கார்டிங் கேட்க அவர்கள் மறுத்தனர். அண்ணா நான் காசு கூட கொடுக்கிறேன். எனக்கு அந்த ஃபுட்டேஜ் வேணும்னா அவர்களால் பாதிக்கப்பட்டவ நானு.
ஏ பொண்ணு உனக்கு சொன்னா புரியாதா? எல்லாம் நேத்து தான் எங்க முதலாளி கேட்டார்னு கொடுத்தோம். அதுவும் உன்னோட சம்பவம் நடந்த சமயம். உங்க முதலாளி யார்? Doctor Praveen sir. ஓ அவரா? அவர் ரொம்ப சின்ன பையனா இருக்காரு. எப்படி இவ்வளவு பெரிய ஹாஸ்பிடல் நடத்துறார்? செக்யூரிட்டி போம்மா போ என்று அவளுக்கு பின்னால் பார்த்து கொண்டு கிசுகிசுக்க அவள் பின்னால் ம்ம் சத்தம் கேட்டு திரும்ப அவள் கண்முன் நின்று கொண்டிருந்த பிரவீனை பார்த்து கொஞ்சம் பயந்தாள். பிரவீன் என்ன இங்கே? உங்க வார்டுக்கு போ. நந்தினி எனக்கு ஒரு உதவி வேணும் என்று கொஞ்சம் நடுக்கத்துடன் கேட்டாள். பிரவீன் என்ன என்பது போல புருவத்தை உயர்த்தினான். அவனை பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்கலாம் போல் இருந்தது. பிரவீன் என்ன படிக்காத டாக்டர் என்ன உதவி? நந்தினி அவனுடைய கிண்டலை கேட்டதும் கோபம் வந்தாலும் அமைதியாக சார். நேத்து எனக்கு ஒரு விபத்து நடந்துடுச்சு. கேமரா ரெக்கார்டிங் வேண்டும். பிரவீன் நேத்து மறுபடியும் கார்த்திக் உன்னை கையில் தூக்கிக்கிட்டு வந்தான். அதுக்கு என்ன பதில்? நந்தினி அதிர்ந்தாள். சார் அது எனக்கு தெரியாம. பிரவீன் முதல்ல கார்த்திக்கை கூட்டிட்டு வந்து காலை ஆபரேஷன் பண்ணிட்டு உன்னோட தேவைக்கு பதில் சொல்லறேன். நந்தினி நான் படிக்கலைனாலும் எனக்கு கொஞ்சம் நல்ல மனசு இருக்கு. அவரு கால் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா நிறைய படிச்சவங்களுக்கு அது இல்லை. நல்லா இருக்கிற காலை ஆபரேஷன் பண்ணி தான் படிச்சீங்களோ? எல்லாத்தையும் நீங்களே வச்சுக்கோங்க. நான் போலீஸ்கிட்ட போய் எப்படி வாங்கணுமோ வாங்கிக்கிறேன் என்று கோபத்துடன் திரும்பி நடந்தாள். பிரவீனுக்கு அந்த சின்ன பெண்ணின் கோபம் சிரிப்பை வர வைத்தது. அவள் பின்னால் பார்த்து போ எங்கேயாவது இடிச்சுக்கிட்டு விழுந்தா நான் தான் வைத்தியம் பார்க்கணும் என்று சொல்லி சிரித்தான். நந்தினி ஹலோ டாக்டர் உலகத்தில் டாக்டர் பற்றாக்குறை வந்தாலும் உங்ககிட்ட நான் வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக சென்று விட்டாள். நந்தினி லேப்டாப் வைத்து கொண்டு தட்டி மறுபடியும் எம் எம் டெக்ஸ்டைல் உள்ளே நுழைந்து போட்டி கம்பெனி விவேக் டெக்ஸ்டைலுக்கு மறுபடியும் ஒரு வைரஸ் அனுப்பினாள். அமைதியாக படுத்து கொண்டாள். போலீசுக்கு போனாதான் கேமரா ஃபுட்டேஜ் வாங்க முடியுமா? அப்படி போலீசுக்கு போனால் என்னவெல்லாம் நடக்கும் என்று யோசித்து கொண்டு படுத்திருந்தாள். அவள் அறையின் கதவை திறந்து கொண்டு பாப்பா நுழைந்தாள். என்ன ஆச்சு? முகத்தை கையில் ஏந்தி கொண்டு நல்லா இருப்பானுங்களா படுபாவிகள். நந்தினி அம்மா எனக்கு ஒண்ணுமில்லை பாருங்க நான் நல்லா தான் இருக்கேன். அம்மாவுக்கு எதுவும் தெரியக்கூடாது. பாப்பா இல்லை தெரியாது. உங்க அம்மா இன்னும் உங்களை காணும்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் நான் இங்கே வந்தேன். நந்தினி நீங்க போங்க நான் பின்னாடியே வரேன் என்று சொல்லி முகம் கழுவி தயாராகி சென்றாள். நந்தினி அம்மா. மரகதம் சோர்வாக இருந்தாள். நந்துமா வந்துட்டியா? உனக்கு ஒண்ணுமில்லை தானே? நந்தினி என்ன அம்மா இப்படி கேக்குறாங்க? பாப்பா அம்மா ஏதாவது உளறிட்டாங்களா என்று பாப்பாவை பார்த்தாள். அம்மா எனக்கு ஒண்ணுமில்லை.
மரகதம் அல்லிக்கு விபத்து நடந்து கை விரல் துண்டாகி விழுந்துடுச்சு. ஹாஸ்பிடல்ல இருக்கா. நந்தினி அப்படியா? எப்படி திடீர்னு? என்னாச்சு? எப்போ நடந்தது? மரகதம் காலையிலேயாம் எக்ஸாம் எழுதப் போகும்போது இப்படி ஆகிடுச்சாம். அவளால இன்னைக்கு எக்ஸாம் எழுத முடியலை. அதை விடு விரல் மறுபடியும் இணைச்சிட்டாங்களா இல்லை வாழ்நாள் முழுசா விரல் இல்லாம இருக்கணுமான்னு தெரியலை. நந்தினி உனக்கு யார் சொன்னாங்க? மரகதம் உங்க அப்பா. பாவம் துடிச்சிட்டார். நந்தினி எந்த ஹாஸ்பிடல்? மரகதம் ஹாஸ்பிடல் பெயரை சொன்னாள். நீ பார்த்துட்டு வரியா? நல்லா இருக்கானான்னு கேள்விப்பட்டாதான் என்னோட மனசுக்கு ஆறுதலா இருக்கும். நந்தினி சரி நீ மருந்து சாப்பிட்டியா? மரகதம் அதெல்லாம் என்னை பாப்பா நல்லபடியா பார்த்துக்கறா. நீ ஹாஸ்பிடல் போயிட்டு வாயேன் ப்ளீஸ். நந்தினி ம். மரகதம் ஆட்டோ புடிச்சு போ. காசு வச்சிருக்க தானே? நந்தினி ம். ஹாஸ்பிடலில் முருகன் நந்தினி வா வா. நந்தினி என்ன வரவேற்பு வித்தியாசமா இருக்கு என்று நினைத்து கொண்டே அல்லி இருக்கும் வார்டுக்குள் நுழைந்தாள். அல்லி ம் எக்ஸாம் எழுதினியா? எழுதியிருக்க மாட்டாள் என்ற நம்பிக்கையில் கேட்டாள். நந்தினி ம் எழுதிட்டேன். உன்னாலதான் எழுத முடியாமல் போச்சு. அல்லி அதிர்ச்சியுடன் என்ன எழுதிட்டியா? எப்படி எப்படி? உனக்கு நேத்து ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு கேள்விப்பட்டேனே. முதுகுல காயமாகி தையல் போட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேனே. நந்தினி எப்படி இவளுக்கு தெரியும்? நடுங்கினாள். இவள் அம்மாவிடம் சொல்லிவிட்டால்? முருகன் அதிர்ச்சி காட்டி என்ன ஆக்சிடென்டா? என்ன ஆச்சு? நந்தினி இவர்களை பார்த்து தன்னை மறந்து நின்றாள். நந்தினி எனக்கு ஆக்சிடென்ட் ஆனது உனக்கு எப்படி தெரியும்? அல்லி உளறிவிட்டதை எண்ணி நாக்கை கடித்து கொண்டு கேள்விப்பட்டேன். நந்தினி யார் சொன்னாங்க? அல்லி நினைவில்லை. நந்தினி ஏன் அதை அப்பா கிட்ட சொல்லலையா? அல்லி இல்லை நான் படிச்சுட்டு இருந்தேன் மறந்துட்டேன். நந்தினி கூட பிறந்த சகோதரியோ இருந்தா சொல்லியிருப்ப. நான் யாரோ தானே. முருகன் நந்தினி அல்லியை தப்பா நினைக்காதே. அப்பா உனக்கு நடந்த விபத்தை பற்றி தெரிஞ்சிக்கலை மன்னிச்சுக்கோ. இப்போ சொல்லு என்னாச்சு? நந்தினி ஆத்திரத்துடன் எனக்கு நல்ல அப்பா அம்மா இருந்தா எனக்கு நடந்ததை முதல்ல அவங்க கிட்ட சொல்லியிருப்பேன். அவங்க எனக்கு ஆறுதலா இருந்திருப்பாங்க. ஆனா என்னோட அப்பாவுக்கு என்னை பற்றிய சிந்தனையே இல்லை. அவருக்கு அவரோட தத்துப்பெண் மேலேதான் அக்கறை. என்னோட அம்மாவுக்கு இதயம் பலவீனம். அவங்க கிட்ட சொன்னா உடனே அவங்களுக்கு உடம்புக்கு முடியாமல் போயிடும். நான் கடைசியா எனக்குன்னு ஒரு நண்பர் எங்க கிராமத்துக்காரர்கிட்ட தான் சொல்ல முடிஞ்சது. அவர்கிட்டே என்னால கண்ணீர் விட்டு அழக்கூட முடியலை. நந்தினி ஓரக்கண்ணால் முருகனையும் அல்லியையும் மாறி மாறி பார்த்தாள். முருகன் முகத்தில் அதிக மாற்றம் இல்லை என்றாலும் அல்லி முகம் சற்று மலர்ந்ததை பார்க்க முடிந்தது. நான் புலம்புவது அவளுக்கு சந்தோஷமாக இருக்கிறதா?
முருகன் பெத்த பொண்ணு தத்து பொண்ணு வித்தியாசம் எல்லாம் கிடையாது. எனக்கு ரெண்டு பேரும் ஒண்ணுதான். நந்தினி அப்படியா? எத்தனை முறை அல்லியை நீங்க கை நீட்டி அடிச்சிருப்பீங்க? முருகன் அது தப்பு செய்தால் அடிக்க வேண்டியதுதான். அப்பா மிரட்டுறது எல்லாமே உங்க நல்லதுக்கு தான். நந்தினி அல்லியிடம் ம் அம்மா உன்னை பார்த்துட்டு வர சொன்னாங்க, அதனால தான் வந்தேன், கிளம்புறேன் என்று கிளம்பினான். முருகன் அம்மா கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லி வச்சிருக்கேன், நீ மறுக்க மாட்டேன்னு நம்புறேன். நந்தினி அம்மா எதுவும் சொல்லலை. முருகன் சரி இரு, பார்வதி வந்ததும் நானே ஹாஸ்பிட்டல் உன்னை கூட்டிட்டு போறேன். நந்தினி இல்லை, நான் வீட்டுக்கு போறேன் என்று நகர்ந்தாள். மேற்கொண்டு முருகன் பேச முயற்சித்தாலும் கண்டுக்காமல் கிளம்பினாள். அல்லி பார்த்தீங்களா, நீங்க பேச பேச கிளம்பிட்டா, இவளை எல்லாம். முருகன் அல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நந்தினி விஷயத்தில் தலையிடாதேன்னு. அவளுக்கு என்னாச்சு, ஏன் என்னிடம் சொல்லவே இல்லை? அல்லி சொல்ல தோணலை, இத்தனை வருஷம் கூடவே இருந்தேன், திடீர்னு இப்ப வந்தவ உங்களுக்கு முக்கியமாயிட்டா இல்ல? முருகன் லூசு மாதிரி உளறிட்டு இருந்த அப்புறம் நீயும் கிளம்ப வேண்டியதான், கொஞ்சம் யோசிக்க நேரம் கொடுக்குறீங்களா? பாரு அன்னைக்கு யாருன்னே தெரியல, உங்க அம்மா வயிற்றில் சொருகிட்டு போனா என்ன பண்ண முடிஞ்சது? வீட்டில் நான் ஒருத்தன் தான் ஆம்பிள்ள, சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பொம்பளை பிள்ளைகளா இருக்கீங்க. ஆசிஸ் இப்போதான் சின்ன பையன், வெளியே யாரையோ விரோதிச்சுக்கிட்டேன்னு மட்டும்தான் தெரியும். அது யாருன்னு தெரிஞ்சுக்காம நந்தினியை அலட்சியமா நடத்தாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். அல்லி அப்பா அவளுக்கு இங்கே யாரை தெரியும்? என்னோட வயசு பொண்ணுங்களுக்கு விவகாரமான ஆளெல்லாம் நட்போடு இருக்க முடியாது. அவளே சொன்னா இல்ல, யாரோ கிராமத்தான் ஒருத்தன் இங்கே இருக்கிறதா, அந்த ஆளால இப்படி பிரச்சனை பண்ண முடியாது. முருகன் வாஸ்தவம்தான். அவளை இங்கே கூட்டிட்டு வருவதற்கு முன்னாடி அவளை பற்றிய விவரம் எல்லாம் சேகரிச்சுதான் அவளை கூட்டிட்டு வந்தோம். அல்லி அதனால் அவளை பத்தி பெருசா பயப்பட தேவை இல்லை. சரி, அவளால எனக்கு வேலையாகணும் உங்களுக்கு. முருகன் அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நீ தூங்கு. அல்லி அப்பா எதையோ மறைக்கிறார். முருகன் இவகிட்ட என்னத்த சொல்லுறது மனதுக்குள் பேசிக்கொண்டனர். வார்டு விட்டு வெளியே வந்த நந்தினி அப்படியே அந்த ஹாஸ்பிட்டல் மரத்தடியில் உட்கார்ந்தாள். அவளுக்கு எப்படி எனக்கு நடந்த விஷயம் தெரியும்? ஒருவேளை கார்த்திக் சொல்லி இருப்பாரோ? ஏன் கார்த்திக்கை தப்பா நினைச்சிட்டு இருக்கேன்? எனக்கும் இவளுக்கும் ஆகாதுன்னு அவருக்கு தெரியுமே, எப்படி சொல்லி இருப்பார்? அங்கு யாரோ இருவர் பேசிக் கொண்டிருந்தனர். ஏய் நேராவே யோசிக்க மாட்டியா? உனக்கு ஒன்று நடந்ததுன்னா எதேச்சையா நடந்ததா இல்லை யாராவது காரணமானு யோசி. நந்தினி மனதில் அந்த வார்த்தைகள் பதிந்தது. அந்த சம்பவம் எதேச்சையாக நடந்ததா இல்லை யாராவது பின்னால் இருக்கிறார்களா? ஒருவேளை எனக்கு நடந்த சம்பவத்துக்கு இவளே காரணமா இருப்பாளா? இவளாக இருந்தால் சம்பவங்களை ரிவர்ஸில் யோசித்துப் பார்ப்போம். என்னவோ மனசுக்கு வெளிச்சமாக புலப்பட்டது. முதுகுல காயம் உட்பட சொல்லிட்டு இருக்கா. வந்த பசங்களும் சிறு வயசு பசங்கதான். ஏன் எல்லாம் இவளுடைய ஏற்பாடா இருக்கக்கூடாது? திரும்ப திரும்ப இவள் என்னிடம் தோற்பதை நினைத்து எனக்கு ஏதாவது செய்யணும்னு செய்துட்டாளா? ஆனாலும். இதை இவள் செய்திருந்தால் நிச்சயம் சும்மா விடமாட்டேன். நந்தினி போனை எடுத்தாள். ரொம்ப நாளாக புழங்காத நம்பருக்கு எஸ். எம். எஸ். செய்தாள். எனக்கு நடந்த விபத்து பத்தி தெரியுமா? உடனடியாக பதில் வந்தது. எங்கே இருக்க? அல்லிக்கு அடிபட்டதனால் பார்க்க வந்தேன். தனியாக எங்கும் சுற்றாதே. உடனடியாக ஹாஸ்பிடல் போ. காயம் பிரிஞ்சிடப் போகுது. அப்படின்னா எனக்கு ஏற்பட்ட விபத்து பத்தி தெரியும். எனக்காக கொலையும் செய்ய தயாராக இருப்பவர் கண்டிப்பாக எனக்கு நடந்த சம்பவத்தை கேள்விப்பட்டதும் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பார். இனி எதிர்காலத்தில் இப்படி ஒரு சம்பவம் ஏற்படக்கூடாது. அவரை வருத்தப்பட விடக்கூடாது. கார்த்திக்குக்கு போன் செய்தாள். ஆனாலும் மதியம் இருவருக்கும் நடந்த வாக்குவாதத்தை நினைத்து கொஞ்சம் உயர்ந்த குரலில் என்ன? கார்த்திக் மேடம் நீங்க போன் பண்ணி என்னை என்னன்னு கேட்டா என்ன சொல்லுவேன்? நந்தினி எனக்கு பாதுகாப்புக்கு பாடிகார்டு வேணும். என்ன சம்பளம் கேப்பாங்க? கார்த்திக் எங்கே இருக்க? நந்தினி வெளியே. கார்த்திக் நான் உங்களுக்காக ஹாஸ்பிடல்ல காத்திருக்கேன். தயவு செய்து வரீங்களா? நந்தினி ம் நான் சொன்ன. கார்த்திக் மறித்து நேர்ல பேசிக்கலாம் மேடம். கார்த்திக் ஹாஸ்பிடல் மீட்டிங் ரூமில் ஜான், ஆறுமுகம், பிரவீன் மூவருடன் பேசிக் கொண்டிருந்தான். கார்த்திக் அங்கிள் எப்படி இது சாத்தியம்? என்னை பத்தி சொல்லறா. ஆனா டிராயிங்ல எனக்கு முகத்தில் காயத்தழும்பு இருக்கிற மாதிரியும் மாஸ்க் போட்டு இருக்கிற மாதிரியும் வரைஞ்சு இருக்கா. ஆறுமுகம் இந்த டிராயிங்ல இருக்கிறது நீங்க தானா? கார்த்திக் ம் அப்படிதான் சித்தி சொன்னாங்க. எனக்கு நம்பிக்கை இல்லாததால் நான் இன்னும் நம்பலை. பிரவீன் நீ சொல்லு இதை பார்த்தால் என்னை போல இருக்கா? பிரவீன் ஒரு நிமிஷம் இரு என்று மாஸ்க் எடுத்து வந்து அவன் முகத்தில் மாட்டினான். கொஞ்சம் அவன் முகத்தில் கொஞ்சம் அந்த பெயிண்டிங்ல இருப்பது இருப்பது போல மேக்கப் செய்து பார்த்தான். அங்கிருந்தவர்கள் அனைவரும் வியந்தனர். மறுக்கவே முடியாது உன்னோட மூஞ்சிதான். கார்த்திக் அதுக்கு ஏன் என்னோட முகத்தை இப்படி அசிங்கம் பண்ணி வச்சிருக்க? இரு கழுவி விட்டு வரேன். டாய்லெட்டில் கழுவிவிட்டு வெளியே வந்தவன் சரியாக நந்தினியை பார்த்தான். அவள் கையில் போன் வைத்து கொண்டு ஏதோ டைப் செய்து கொண்டே இருந்தாள். கார்த்திக் நாற்காலியை நகர்த்தி கொண்டு அவளை நோக்கி போக சரியாக அவன் போனில் டிங் என்று மெசேஜ் டோன் கேட்டது. சத்தம் கேட்டு நந்தினி கார்த்திக்கை பார்க்க கார்த்திக் உறைந்து போனான். நந்தினி போன்ல மெசேஜ். கார்த்திக் பதில் சொல்ல தெரியாமல் ம். நந்தினி கார்த்திக் போன் டோன் தெரியும். இது என்ன வித்தியாசமான டோன்? சரியாக நான் மெசேஜ் அனுப்பும் போது வந்ததே. மறுபடியும் மெசேஜ் அனுப்பினாள். மறுபடியும் சத்தம் வந்தது. நந்தினி நடுங்கினாள். ரெண்டு கார்த்திக்கும் ஒண்ணுதானா? இவர்தானா அவர்? கார்த்திக் என்ன பண்ணுவது என்று தெரியாமல் வா உனக்காக டாக்டர் ஜான் காத்திருக்கார். நந்தினி பதறினாள். எதுக்கு எனக்காக? அம்மாவுக்கு உடம்பு முடியலையா? கார்த்திக் இல்லை உங்க பாட்டியை பத்தி பேச. நந்தினி நிம்மதியானாள். ஆனாலும் கார்த்திக்கை பற்றிய எண்ணங்களில் மூழ்கி மறுபடியும் மெசேஜ் அனுப்பினாள். கார்த்திக் போனை கையில் எடுக்க வரிசையாக நந்தினி என்று மெசேஜ் வந்திருந்தது. அதை நந்தினியும் பார்த்தாள். கார்த்திக் இது ஜான் சாரோட போன் நந்தினின்னு போட்டு இருக்கு. நீயா மெசேஜ் பண்ணின? நந்தினி முகத்தில் ஏமாற்றம் அப்பட்டமாக தெரிந்தது. ம் உங்ககிட்ட எப்படி அவரோட போன்? கார்த்திக் அவரோட பேசிட்டு இருந்தேனா என்னோட போனுன்னு நினைச்சு அவரோட போனை எடுத்துட்டு வந்துட்டேன் போல இருக்கு. நந்தினி கார்த்திக் சக்கர நாற்காலியை தள்ளிக்கொண்டு மீட்டிங் ரூம் உள்ளே சென்றாள். கார்த்திக் கையில் இருந்த போனை டாக்டர் ஜான் கையில் திணித்து சார் உங்க போனை தெரியாமல் எடுத்துட்டு போயிட்டேன். ஜான் கையில் இன்னொரு போன் இருந்தது. நந்தினி நீங்க ரெண்டு போன் யூஸ் பண்ணுவீங்களா? கார்த்திக் போச்சு இவ ஏடாகூடமா கேள்வி கேட்டு அவர் உளறிட்டா அவ்வளவுதானே. கார்த்திக் நந்தினி பின்னால் இருந்து கொண்டு காப்பாற்றுமாறு சைகை செய்தான். ஜானுக்கு சிரிப்புதான் வந்தது. மனதுக்குள் லட்சக்கணக்கான பேருக்கு முதலாளி என்கிட்ட கை கூப்பி உதவி கேட்கறா. ம். ஜான் சரி இவரை உனக்கு ஞாபகம் இருக்கா என்று ஆறுமுகத்தை காட்டி கேட்க நந்தினி ம் நீங்களா எனக்கு பர்னிச்சர் எல்லாம் அனுப்புனீங்க? கார்த்திக் பார்க்க அவன் ஆமாம் என்று சொல்லுமாறு தலையாட்டினான். ஜான் ம். நந்தினி இப்ப கூட என்னை. ஜான் ஸ்கிரிப்ட் இல்லாம நடிக்க சொன்னா எப்படி என்று நினைத்து கொண்டே இதை வெட்டிவிட எண்ணி அம்மாடி உன்னோட கேள்விக்கெல்லாம் அப்புறம் பதில் சொல்லறேன். இப்போ இவரை கொஞ்சம் பார்க்கிறாயா? நந்தினி அவனின் கடுமையை எதிர்பாராமல் அதிர்ந்தாள். கண்ணில் கண்ணீர் முட்டிக்கொண்டு நின்றது. சாரி என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு திரும்பி ஓடினாள். அங்கிருந்தவர்கள் அனைவரும் அதிர்ந்து நின்றனர். ஜான் என்ன கார்த்திக் இது உன்னோட போனை கொண்டு வந்து என்னோட கையில் திணிச்சிட்டு என்ன சொல்லுறேன்னு புரியலை. அந்த பொண்ணு வேற அழுதுகிட்டே போகுது. ஆறுமுகம் கொஞ்சம் பேசலாம்னு பார்த்தேன் இப்போ வேண்டாம். கார்த்திக் நீங்க போய் சமாதானம் செய்யுங்க. பிரவீன் டேய் என்ன வேலை செய்த? போனை எதுக்கு அவர் கையில் கொடுத்த? நந்தினி அழ என்ன காரணம்? ஏதாவது லூசுத்தனமா மெசேஜ் அனுப்பிட்டியா? கார்த்திக் பேத்திடுவேன் ஜாக்கிரதை. நானே வந்து விளக்கம் சொல்லறேன். இப்போ நான் கிளம்புறேன். நந்தினி வெளியே ஓடி வந்தவள் உங்களை எப்படி கண்டுபிடிப்பேன்? நீங்க என்னோட இருக்கீங்க. எப்ப நினைச்சாலும் பார்த்துக்கலாம்னு நினைச்சேனே இனி எப்படி என்று யோசித்து கொண்டே மேலே பார்த்து கொண்டிருந்தாள். கார்த்திக் நந்தினி வார்டு நோக்கி சென்றான். நந்தினி மேலே பார்த்து கொண்டு அமைதியாக அமர்ந்திருந்தாள். குட்டி. நந்தினி எதுவும் பேச விரும்பாமல் ம். கார்த்திக் ஏன் அழுதே?
நந்தினி ஒண்ணுமில்லை. கார்த்திக் சொல்லுடா. நந்தினி சொன்னா புரியாது. என்னை பைத்தியக்காரின்னு நினைப்பீங்க. கார்த்திக் நல்ல வேளை ஆறுமுகம் சார் இது விஷயமா பேசலை. இல்லேனா நிஜமாவே பைத்தியம்னு நினைச்சிட்டேன்னு யோசிச்சிருப்பா. இருவரும் அவரவர் யோசனையில் மூழ்கியிருந்தனர். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.